Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருச்சி கருமண்டபத்தில் நிற்கிறோம். கருமண்டபத்தில் ஒரு சின்ன பிட் ஒன்று விலைக்கு வருது. அதாவது 2100 சதுரடி கொண்ட ஒரு பிளாட்டு. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது ரொம்ப டீசெண்டான ஏரியா, அருமையாக இருக்கும். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வரணும். கருமண்டபத்தில் மெயின் ரோட்லேருந்து அப்ராக்சிமேட் 1 கிலோமீட்டர் ஸ்கூலில் தான் இருக்கும். இது பாதை, 20 அடி பாதை. இந்த பாதையில் போனோடனே ரெண்டாவது பிளாட்டு, அதாவது கல்லுகள்லாம் போட்டு பென்சிங் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பிளாட் தான். இதுக்கு தனிப்பட்டா இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் வாங்கிட்டாங்க. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து பில்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2450 தான் சொல்கிறாங்க. கருமண்டபத்தில் 2450க்குலாம் கிடைக்காது. 2500 சொன்னாங்க, 2450க்கு தரேங்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன பிட்டு 2100 சதுரடி நம்ம கிடைக்கிறது கஷ்டம். ஃப்ரண்டேஜ் வந்து 35 அடி வரும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. கருமண்டபம் வந்து ஒரு விஐபி ஏரியா. திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து, அதாவது கருமண்டபம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குது. நீங்கள் பார்க்குறதெல்லாம் பிளாட்டு, பக்கத்தில் வீடுகளுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பிளாட்டு. ஸோ உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம், அந்த மாதிரி ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் உங்கள் ஃபென்சிங் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. தனி பட்டா வாங்கிட்டாங்க. டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஸோ உடனே நம்ம வீடு கட்டிட்டு குடியிருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு அமையிறது கஷ்டம். ஸோ இப்போ அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.